குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக கிளியராக விரிவாக அந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னி ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் கன்னி ராசிக்கு என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே கேது, சூரியன், புதன் இருக்கிறாங்க. புதன் பகவான் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பலத்தில் இருக்குது. உங்களுடைய 10ஆம் அதிபதி அவரே உங்களுடைய ராசி அதிபதியும் கூட. ஸோ அவர் முழுக்க பலமடையக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த கன்னிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுங்களா? ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பலம் மட்டும் இல்லாமல் ராசிக்குள்ள புதன் வந்தாலே அது திக்பலம் அப்படிங்கிற ஒரு பலத்தையும் பெறுது. ஸோ நாலு விதமான நல்ல பலமுடன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை புதனுக்கு உண்டு இந்த மாத துவக்கத்தில். ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான், 9ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு சூழல். அப்போது சுக்கிரனும் பலமாக தான் இருக்கார், ஆட்சி பலத்தில் இருக்கிறார் துலா ராசியில் மாத துவக்கத்தில். ராசிக்கு 6ஆம் இடமான ருணர் ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நேர்கதியில் இருக்கும்போது எதிர்ப்புகள் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வேலையாட்கள் மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகள், தொந்தரவுகள், அதே போல் மாமியாரினுடைய ஆதிக்கம் ஓங்கி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் 6ஆம் இடத்து சனியால் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் இந்த சனி வக்ரமானதுக்கப்புறம் கொஞ்சம் பாதிப்புகள் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை பழு இருந்தாலுமே சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுறீங்க. இப்போது அவர் 5ஆம் அதிபதியும் கூட. அப்போது ராசி அதிபதி பலம், 9ஆம் அதிபதி பலம், 5ஆம் அதிபதி பலம், 3 திரிகோணாதிபதிகள் பலம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ராசிக்கு 7ஆம் இடத்துல கலஸ்தரஸ்தானத்தில் ராகு. ராகு கலஸ்தரஸ்தானத்துக்கு எப்போ வந்ததோ அப்போ இருந்து கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு உறவு ரொம்ப ஸ்ட்ரகலை சந்திச்சுட்டு இருக்குது. நீங்கள் நல்லபடியான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கூட இருக்கிறவங்க விடுறதில்லை, உங்களை ஒன்று சேர்றக்கே விடுறதில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் சொல்லுது. ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் 7ஆம் அதிபதி 9க்கு போயாச்சு. அங்கே குரு ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழல். குருவினுடைய பார்வை கன்னி ராசிக்கு கிடைக்குது. ராசிக்கு 10ஆம் இடத்துல திக்பலத்தில் செவ்வாய். கன்னி ராசிக்கு செவ்வாய் பலம் பெறக்கூடாது. ஆனால் கடந்த நாட்களாக செவ்வாய் பலமுடன் தான் இருக்கிறார். ஏதோ உங்களுடைய ராசி அதிபதி பலம் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால சமாளித்து வந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் செவ்வாய் பலம் இழப்பது தான் கன்னிக்கு நல்லது. ஓகே, ஆனால் திக்பலமாகி இருக்கு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல்ல ரொம்ப முக்கியமான நகர்வு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா குரு பகவானினுடைய வக்ரகாலம் ஆரம்பம். 9/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார். இப்போ அந்த குரு வக்ரம் அடைகிறதுனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க போகுது, என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், இந்த காலத்தை எப்படி நீங்கள் பாசிட்டிவாக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதன் அடிப்படையில் தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவினுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். உங்களுக்கான அந்த குரு வக்ர பெயர்ச்சி சம்மந்தப்பட்ட பெயர்ச்சின்னு வராது, குரு வக்ரமாக போகிறார், அவ்வளோதான். பெயர்ச்சி கிடையாது. பெயர்ச்சி ஆகிறது இல்லை. ரிஷபத்திலேயே வக்ரமாகிறார், ரிஷபத்திலேயே வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறார், வக்ர பயிற்சி இல்லை. ஸோ அந்த அளவுக்கு நல்ல விஷயம்தான் இங்கே. ஸோ அப்போ அதனால் என்னென்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறது தனிப்பதிவாக கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுத்துருக்கேன், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்தபடியாக புதன் பகவான் 10/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரே 10 கூடியவரும் கூட 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசி அதிபதி பயிற்சி ஆகிறார். இது நன்மையா சார் அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பாக நல்லது தான். ஏன்னா புதன் 2ஆம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் வந்து பெரிய கெடுதல்களை செய்திடாது. ஸோ பயப்படாமல் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். புதன் 2ஆம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா 29/10/2024 அந்த மாத கடைசியில தான் புதன் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆவார். மாத கடைசியில் தான் அந்த பயிற்சி நடக்க போகுது. ஸோ அதனால் ரொம்ப போட்டு உழட்டிக்க வேண்டியதில்லை. புதனுடைய நகர்வு இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது, பயப்பட வேண்டாம். உங்களுடைய ராசி அதிபதி இல்லையா, அதனால் ஓகே. அடுத்ததாக சுக்கிர பகவான் 12/10/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். 9ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருப்பது நல்லதா சார்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே போல் 2ஆம் அதிபதி 3ல் இருக்கிறதும் நல்லது தான். குருவினுடைய பார்வை பெற்ற சுக்கிரனாக அங்கே மாறுகிறார்.
லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானத்திற்கும் வீரியஸ்தானத்திற்கும் தொடர்பு தருகிறது. அப்போது முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை அப்படிங்கிற விஷயத்தை உணர்த்துவதற்காக சுக்கிரனும் குருவும் மூன்றாம் இடத்தோடு தொடர்பு பெறுகிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நோட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக அந்த சுக்கிர பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் இந்த மாத இறுதியில் 20ஆம் தேதிக்கு மேலே வரக்கூடிய அஸ்வினி, பரணி அல்லது கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை 1ஆம் பாதம் மட்டும், அல்லது அனுசம், கேட்டை, இந்த 4 நட்சத்திரங்கள், கிருத்திகை கூட விட்டுருங்க, இந்த 4 நட்சத்திரங்களில் சந்திரன் பயணிக்கும்போது, சந்திரன் இந்த 4 நட்சத்திரங்களை பயணிக்கும்போது எதிர்பாராத பொருளாதாரத்தை அடையலாம் சரியாக முயற்சித்தால். அதாவது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது காத்துட்ருக்கு அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, இந்த சுக்கிரனுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கிறது, 3ஆம் இடத்துல இருக்கிறதும் யோகம்தான், நல்லது தான், தப்பில்லை. பாருங்க, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் இது வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ளே இருந்து பல விதமான அலைச்சலையும் டென்ஷன், ப்ரெஷர், செலவுகளை கொடுத்துருப்பார். தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத விஷயங்களுக்காக கோவப்படுத்தி கொஞ்சம் உங்களை அசைச்சு பார்த்துருப்பார். இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு 17/10/2024 அன்னைக்கு சூரியன் ராசிக்கு 2ஆம் இடமான தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே சூரியன் நீசம், இங்கே சூரியன் நீசம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. சூரியன் நீசம் பெறுவதால் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, செவ்வாய் பகவானுங்க 20/10/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மிதுன ராசியிலிருந்து 11ஆம் இடமான கடக ராசிக்கு அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. 11ஆம் இடத்துல செவ்வாய் நீசம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்பாடா பிரச்சனை ஓஞ்சுது அப்படின்னு சொல்லி பெருமூச்சு விடுறதுக்கு தயாராகிக்குங்க கன்னி. ஏன்னா செவ்வாய் திக்பலம் மாறி நீசம் அடையுது, நல்ல விஷயம். ஓகே, இதனால் என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒவ்வொரு கிரகமாக பார்த்துடலாம். முதல்ல புதன் பகவான். உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு 10 குடையவரும் அவர் தான். அவர் ராசிக்குள்ள முதல் 10 நாட்கள் பலமுடன் இருக்கிறார். இப்போ பலமுடன் அந்த புதன் பகவான் இருக்கிறதுனால யார் என்ன சொன்னாலும், யார் எதிர்க்க நின்னாலும் நீங்கள் அனைவரையும் ஜெயித்து உங்கள் மனதிற்கு பிடித்த விஷயங்களை ரொம்ப திருப்திகரமாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். காரிய வெற்றி அப்படிங்கிறது உங்கள்கிட்ட உண்டாகும். புதுசாக தொழில் துவங்கணும், தொழில் புதுசாக துவங்கணும், தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகம் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் வெட்டுதல் ஒட்டுதல் இருக்கத்தான் செய்யும். ஆனால் சுயமாக நம்ம சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அந்த புதன் பகவான் கொடுத்துறாரு. பெண்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், மாமியாரினுடைய ஆதிக்கம் மிகுந்த நாட்களாக இது இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை.
குடும்பத்தில் 7-8 பேர் இருந்தாலும் என்னமோ நம்ம மேலே தான் கண்ணாவே இருப்பாங்க மாமியார். அது உங்கள் நல்லதுக்கு கெட்டதுக்கு அப்படிங்கிறது அவங்க சுய ஜாதகத்தை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்ட விஷயமா இருக்கும். ஆனால் ரொம்ப நம்மளை டாமினேட் பண்ணுவாங்க. பெண்களாக இருந்தால் உஷார். ஆண்களுக்குமே இந்த காலகட்டம் மாமியார் பிரச்சனையெல்லாம் இருக்குது. காலம் மாறி போச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? முதல்ல வந்து மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும், பொண்ணை எப்படியாச்சும் கட்டி கொடுத்தா போதும்னு நினைப்போம். இப்போ பொண்ணு வீட்டில் இருக்குது, பொண்ணு கிடைக்கிறதான் கஷ்டமாக போச்சு மாப்பிள்ளைகளுக்கு. பொண்ணு இருந்தால் வந்துட்டு போது, சம்பாரிச்சு எங்களை பார்த்துக்க போகுது அப்படின்ற ஒரு மனநிலைமைக்குள்ளே வந்துட்டாங்க பேரண்ட்ஸும் கூட. ஸோ அது பேசினா அதை பற்றி நிறையா பேசிட்டு போகலாம். ஓகே, இந்த புதன் பகவான் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால இந்த விஷயங்களும் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு 10/10/2024 அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார். குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டம் சொல்கிறது. அதே போல் உங்களுடைய மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய சேமிப்பை, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காசு பணத்தை கேட்பாங்க. இல்லைன்னா அதை வச்சு ஒரு பிளான் எதுவும் பண்ணுவாங்க. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய பேச்சில் நல்ல முதிர்ச்சியும் நல்ல அனுபவமும் சமயோஜிதத்தனமான பேச்சும் வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பு. குழந்தைகள் நல்லா படிக்கும், ஞாபக சக்தி நல்லபடியாக இருக்கும். உங்கள்கிட்ட இருந்து வந்த கெட்ட பழக்க வழக்கங்கள் நீங்கும். சொன்ன சொல்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெளிவாக பேசவும் அந்த பேசினபடியே நடந்துக்கவும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். தொழில் சார்ந்து வருமான உயர்வு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. வேலைக்கு போனாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் உயரப்போகுது. தொழில் செஞ்சால் நிறைய கஸ்டமர் வர போகிறாங்க, நல்லா விற்க போகிறீங்க, லாபம் கிடைக்க போகுது. வேலைக்கு போனீங்கன்னா ஏதாவது இன்சென்டிவோ ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக ஏதாவது கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளை சொல்லுது. ஸோ திடீர் பொருளாதார முன்னேற்றங்களை இந்த காலகட்டம் சொல்கிறது. 10/10/2024 29/10/2024 வரைக்கும் நீங்கள் உண்டு, உங்கள் குடும்பம் உண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே இருப்பீங்க. எகைன் இங்கே மறுபடியும் ஏழாம் இடத்து ராகு புதன் உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் இடத்து இருக்குதுன்னா, நீங்கள் எந்த அளவுக்கு குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து குடும்பத்திற்காக பாடுபடுறீங்களோ, குடும்பத்துக்கு சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, அது அத்தனையுமே உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் எதிர்ப்பாக போய் நிற்கும். என்ன கவனிக்க மாட்டீங்க, உங்கள் குடும்பத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்கன்ட்டு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கேட்பாங்க. அப்புறம் எதுக்குடி என்னை கட்டினான்னு கேட்பான் ஆம்பளை, பொண்ணாக இருந்தால் என்னை எதுக்கிட்ட கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு கேட்கும். ஸோ அந்த மாதிரி குடும்பம் தான் முக்கியம், குடும்பத்தையும் பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும். ஸோ அதுக்கு தயாராக இருந்துக்கோங்க. சரியான வார்த்தைகளை பேசி சரியாக அதை அணுகி அது அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை வளர்த்துக்கிறது நல்லது அப்படிங்கிறது சொல்லுது.
மற்றபடி பொருளாதாரத்துக்கு எந்த விதத்துலையும் குறைகள் இல்லை, நல்லபடியாகவே இருக்குது. சுக்கிர பகவான் 2க்கு அதிபதி சுக்கிரன், 9ற்கு அதிபதி சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு வர்றார் குருவினுடைய பார்வை பெற்று. சார் இது நல்ல விஷயமா சார்னா கண்டிப்பாக நல்ல விஷயம். குடும்பத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் நிகழும். சில பேர் தனி குடித்தனம் போகணும்னு நினைப்பீங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனிச்சு இருக்கணும்னு நினைப்பீங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாரும் டூர் போயிடுவாங்க, நம்ம மட்டும் வீட்டில் இருந்து இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் 4-5 பேர் ஒன்றா இருந்த இடம் மாதிரி தனியாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. அது உங்களுடைய வளர்ச்சிக்காக. சில நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, குடும்பத்தில் கூட்டு குடும்பத்தில் இருந்து வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு பொறுப்பான பதவி கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அந்த பதவி உயர்வு வெளியூர் வெளிமாநிலத்தில் இருக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்காக இடமாற்றங்களை செய்வீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் சொல்லுது. நிறைய பேர் வந்து தேவையான காஸ்மெட்டிக்ஸ் வாங்குவீங்க. பெண்களாக இருந்ததுன்னா அலங்காரப்படுத்தக்கூடிய பொருட்கள் நிறைய வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அட்லீஸ்ட் கவரிங்லேயாவது ஜிமிக்கி கம்மல் வளையல் அது இதுன்னு நிறைய வாங்கிக்கிடுவீங்க. அதே போல் வந்து காஸ்மெட்டிக் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. ஆண்களாக இருந்தால் ஃபோன் வாங்குவோம், ஃபோனுக்கு போச்சு மாற்றுறது, விஸ்ட் வாட்ச் வாங்குறது, இந்த ஸ்மார்ட் வாட்ச் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி கொஞ்சம் உங்களை அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கு, டெக்னிக்கலாக உங்களை அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்கு மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. முக்கியமாக உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றங்கள் எல்லாமே செய்வீங்க. சகோதரத்துக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். சகோதரத்துக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா திருமணத்துக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கும்போது அது சாதகமாக முடிகிறதுக்கு ஒன்று வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய இளைய சகோதரம் உங்களை விட சற்று பொலிவாக மற்றவர்கள் முன்பு தெரிவார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அது எல்லாமே நல்லபடியாகவே இருக்குது. 9ஆம் அதிபதி 3ல் இருக்கிறது அப்படிங்கிறது இறை அனுகிரகத்தோடு உங்களுடைய முயற்சிகள், அந்த முயற்சிகளுக்கு உண்டான செயல்பாடுகள் நடக்கும். இதில் மாற்றம் இல்லை. தந்தையும் மாமனாரும் ஒற்றுமையாகக்கூடிய ஒரு காலகட்டம், பிரிவினையை தாண்டி ஒற்றுமையாகக்கூடிய ஒரு காலகட்டம். சுயஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபத்தி நடந்ததுன்னா கண்டிப்பாக இது நடக்கும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 12ஆம் அதிபதி விரையாதிபதி ராசிக்குள்ள வந்து நிறைய அலைச்சல செலவுகளை விரயத்தை கொடுத்துட்டார். அத்தனையும் உங்களுடைய கோபத்தினால அவசரப்பத்தினால சில செலவுகளும் ஆயிடுச்சு. சில நேரங்களில் தனித்தும் இருந்திருக்கிறீங்க. அப்பா அம்மா இல்லாமல் குழந்தைகள் இல்லாமல் பல நேரங்களில் தனித்தும் இருந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஆனால் அந்த சூரியன் வரக்கூடிய 17ஆம் தேதி 17/10/2024 அன்னைக்கு ராசிக்கு 2ஆம் இடமான தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே சூரியன் நீசமாகுது. செலவுகள் குறையுதோ இல்லையோ சேமிப்பு கொஞ்சமாவது வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்லுது. அந்த சேமிப்பு உங்களுக்கு போதுமான அளவு இல்லாத ஒரு அமைப்பு தான். ஒரு 50,000 சேமிக்க வேண்டிய இடத்துல ஒரு 20,000 சேமிப்பீங்க.
ஸோ அந்த மாதிரி சேமிப்பு கொஞ்சமாவது உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. இது வரைக்கும் சல்லடையில் தண்ணி எல்லாம் மாதிரி எவ்வளோ சம்பாதிச்சாலும் கீழே எல்லாமே போய்கிட்டு தான் இருந்தது. கொஞ்சம் கூட மிச்சமாகலை கன்னிக்கு. அதுவே பெரிய மன அழுத்தத்தை கொடுத்துட்டு இருந்தது உங்களுக்கு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு உண்டான வழித்தடம் தெரியுது. நிறைய விரைய செலவுகளுக்கு பின்பு கொஞ்சம் சேமிக்க முடியும். இது உங்களுக்கு ஆக்சுவலாக பத்தாது தான், ஆனால் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்குது. இப்போவும் உங்களுடைய கோபத்தை உங்களுடைய வார்த்தையில் வெளிப்படுத்தாதீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு அவப்பெயர் வந்துடுறதுக்கு வாய்ப்புண்டு. கவனம் தேவை பேச்சில். அடுத்த ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய். 3 8க்கு அதிபதி. 10ஆம் பாவத்தில் திக்பலம் பெற்று உங்கள் ராசியே பார்த்துட்டு இருந்தார். அசைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. என்னதான் நம்ம நல்லது நினச்சாலும், என்னதான் நம்ம கூட இருக்கிறவங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்காம கஷ்டப்பட்டிருந்த ஒரு சூழ்நிலை மாறி 20/10/2024 அன்னைக்கு அந்த செவ்வாய் 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 11ஆம் இடத்துல நீசம். திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் ஈடுபட வேண்டாம். புதிய மாற்றங்களை செய்ய வேண்டாம். இது ரெண்டை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. டூ வீலர் வாங்குறது, பத்திரப்பதிவு, பேங்க் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது இருந்துன்னா 20ஆம் தேதிக்குள்ளே முடிக்கிறதுக்கு பாருங்கள். அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நடக்கும், ஆனால் நடக்கும். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய சில முக்கியமான சம்பவங்கள். நிறைய பேசிட்டு போகலாம், குறிப்பிட்ட சில முக்கியமான சம்பவங்களை இப்போ சொல்லியிருக்கோம். ஸோ இந்த நெகட்டிவ் கொஞ்சம் பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு 2 நெய் தீபம் போட்டு துளசி வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வரலாம். பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடை செய்யுங்க. மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும் இந்த மாதத்தில் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.